Audio Jungle. Audio Jungle.
வணக்கம். உயிர்மை செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் முத்துலட்சுமி. திருப்பத்தூரில் கடந்த ஐந்து நாட்களாக வருவாய் அலுவலர்கள் சங்கத்தின் சார்பில் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கம் ஆதரவு ஆர்ப்பாட்டம். இரு போராட்டம். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் கடந்த ஐந்து நாட்களாக வருவாய்த்துறை அலுவலர்கள் சங்கத்தின் சார்பில் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலக சங்கம் சார்பில் பத்து அம்ச கோரிக்கைகள் வலியுறுத்தி அலுவலக வளாகத்தில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அலுவலக உதவியாளர் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், துணை வட்டாட்சியர் பட்டியலை திருத்தத்தின் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள பட்டதாரி அல்லாத அலுவலர்களின் பணி இருக்க பாதுகாப்பு அரசாணை வெளியிடப்பட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மற்றொரு போராட்டம் விருதுநகர் மாவட்டம் நரிக்குடி ஊராட்சி ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலர் ராஜசேகரன் மற்றும் உதவி பொறியாளர் பிரபா ஆகியோரின் தற்காலிக பணி நீக்கத்தை ரத்து செய்ய வேண்டும், அவர்களுக்கு உடனடியாக பணி வழங்க வேண்டும் என வலியுறுத்தி இன்று மாலை நேர ஆர்ப்பாட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அரசு ஊழியர் சங்க மாவட்ட தலைவர் நேரு தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்டத்தில் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்க மாவட்ட செயலாளர் பிரேம்குமார் கலந்து கொண்டனர். அரசு ஊழியர் சங்க மாவட்ட செயலாளர் அருள்மொழிவர்மன் மற்றும் பல்வேறு துறை சார்ந்த அலுவலர்கள் என ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
ஆணவங்கள் தூள் தூள், ஆணவங்கள் தூள் தூள், அதிகாரங்கள் தூள் தூள், அதிகாரங்கள் தூள் தூள், ஒன்றுபட்ட எங்கள் முன்னே, ஒன்றுபட்ட எங்கள் முன்னே, அதிகாரங்கள் தூள் தூள், அதிகாரங்கள் தூள் தூள், ஆணவங்கள் தூள் தூள், ஆணவங்கள் தூள் தூள். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம், அரசு ஊழியர் சங்கம், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம், தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கம், தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கம், தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர்கள் சங்கம். ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம், போராடுவோம், வெற்றி கிட்டும் வரை, வெற்றி கிட்டும் வரை, இறுதி வெற்றி, இறுதி வெற்றி. நன்றி தோழர்.
வரலாறு காணாது இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் நடக்காத சாதனை என்பது தமிழகத்திலே நடந்திருக்கிறது. மத்திய அரசுக்கு இணையான ஊதியத்தை நாம் பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் அது ஊழியர் சங்கம் தான் இருந்து கொண்டிருக்கிறது.
ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் உடனடியாக அனைத்து தோழர்களும் ஒன்றிணைந்து போராடுவோமானால் இன்று விழுப்புரம் மாவட்டத்தில்
எல்லா.
வருவாய்த்துறை தான் அந்த நிர்வாகத்துக்கு ஓட்டு சேகரிக்கக்கூடிய ஒரு துறை. அந்த துறையை பகைத்துக் கொண்டால் என்ன நடக்கும் என்பதற்கு இதெல்லாம் உதாரணம். ஆக வள வருவாய்த்துறை ஊழியர்கள் கடந்த மூன்று நான்கு நாட்களாக தொடர்ச்சியான வேலைநிறுத்த போராட்டத்திலே, காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்திலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக ஒரு தேர்தலை காட்டி மிரட்டிக் கொண்டிருக்கலாம். ஒரு தேர்தல் வரப்போகிறது, உங்களை எல்லாம் ஒழித்து விடுவேன் என்று சஸ்பெண்ட் பண்ணிடுவேன், மொத்த பேர் நடத்தி விடுவீர்களா தேர்தலை? சவால் விடக்கூடிய, அரசுக்கு சவால் விடக்கூடிய கோரிக்கைகளாக வைத்து தொடர் வேலை நிறுத்தத்திலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது கூட மாவட்ட ஆட்சியரை சந்தித்து பேசி விட்டு வருகிறார்கள். அவருக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நீங்கள் எனக்கு இருங்கள், நாங்கள் உங்களுக்கு இருக்கிறேன் என்ற உத்தரவாதத்தை அளிக்கிறார்கள். ஏன் என்று சொன்னால் நாம் தான் இந்த அரசு எந்திரத்தை இயக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஆகவே தோழர்களே, நம்முடைய ஒற்றுமை என்பது
Audio Jungle. Audio Jungle.